ஏசாயாவின் புத்தகம் 45ஆம் அதிகாரம் 2வது வார்த்தை சொல்லுகிறது, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவையாக்குவேன். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு முன்னே போகிறார். உங்களுக்கு முன்னே போய் அவர் கோணலானவைகள் எல்லாம் செவையாக்குகிறார். ஆம், நம்ம ஆண்டவருக்கு ஒரு பெயர் உண்டு, அவர் தடைகளை நீக்கி போடுகிறவர். ஆம் தேவ பிள்ளைகளே, உனக்கு முன்னே போய் அவர் எல்லா தடைகளை நீக்கி போடுவார். ஆம் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆம், தேவன் உங்களுக்கு முன்னே வேதம் என்ன சொல்லுகிறது? என் சமூகம் உனக்கு முன்பாக போகிறது என்று சொல்லி. ஆம் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு எப்படிப்பட்ட கோணலான வழிகளையும் கரடான எல்லா வழிகளையும் கர்த்தர் நேராக்குவார். தேவ பிள்ளைகளே, ஆம், மலைகளெல்லாம் கர்த்தர் வழிகளாக்குவார். ஆம் தேவ பிள்ளைகளே, ஆம், வனாந்தரத்தை கர்த்தர் உங்களுக்கு வயல்வெளியாய் மாற்றுவார். ஆம், தேவனை நோக்கி பாருங்க, ஆண்டவரை துதிச்சிட்டு போங்க, கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணிட்டு போங்க. ஆண்டவரே, எனக்காக நீர் யாவையும் செய்து முடிப்பீர் என்று நான் உங்களை விசுவாசிக்கிறேன். கர்த்தாவே, நீர் உம்முடைய சமூகத்தை எனக்கு முன்பாக வையும் என்று சொல்லி என் தேவனை முன்னாடி வச்சுட்டு நீங்கள் பின்னாடி போங்க. தேவ பிள்ளைகளே, தாவீது சொல்லும் போது எனக்கு அவரை நான் வச்சிருக்கிறேன், அவர் என் வலது பரிசத்தில் இருக்கிறபடியா அவர் அசைக்க முடிவதில்லை, என்னை அசைக்கப்படுவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த தெய்வ பிள்ளைகளே, ஆம், இன்றைக்கு கர்த்தர் உனக்கு முன்பாக போகிறார். எல்லா கோணல்களையும் கர்த்தர் செவையாக்குவார். ஆம் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்காக எல்லா காரியங்களும் வாய்க்க பண்ணுவார். நீங்க விசுவாசத்தோடு முன்னேறி போங்க, கர்த்தர் எல்லா காரியங்களும் வாய்க்க செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? ஆம், ஒருவேளை ஆண்டவர் என் வாழ்க்கை கெட்டு போயிடுச்சேன்னு சொல்லி கலங்காதீங்க. கெட்டு போனதையும் கர்த்தர் திரும்பவும் வனைகிற தேவன். என் வாழ்க்கை கோணலாயிடுச்சு, என் வாழ்க்கை கெட்டு போயிடுச்சு, இனிமேல் எனக்கு நம்பிக்கையே இல்லை, இனிமேல் நான் ஏன் வாழணும், எனக்கு யார் உதவி செய்வாங்க என்று சொல்லி, என் வாழ்க்கை கெட்டு போன வாழ்க்கையை யார் எடுத்துக்கொள்வாங்க என்று சொல்லி, இந்த கெட்டு போன வாழ்க்கையை யார் மாற்றுவார்கள் என்று நீங்க கலங்கி கொண்டிருக்கீங்க. உங்களுக்கு தான் அந்த வார்த்தை சொல்லுகிறது. அவர் கெட்டு போனதையும் ரட்சிக்க வந்த தேவன். ஆம், கெட்டு போனதை தூக்கி போட்டுருவாங்க குப்பையில. ஆனா கெட்டு போன மனிதர்களுக்கும் வாழ்வு கொடுக்கிற ஆண்டவர் இயேசு. அவர் கரத்தில் வாருங்கள், கர்த்தர் உங்களை வேறே பாத்திரமாய் வனைந்து ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை உங்களுக்கு கொடுப்பார். ஜெபிக்கலாமா? கர்த்தாவே, நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. யாரு சொல்றாங்களே, என் வாழ்க்கை கோணலாயிடுச்சு, என் வாழ்க்கை கெட்டு போயிடுச்சு, என் வாழ்க்கையே சரியில்லாம போயிடுச்சு என்று கலங்குகிற மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். நீங்க சொல்லுது, உம்முடைய வசனம் சொல்லுகிறே, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவையாக்குவேன்னு சொன்னீங்களே, எல்லா கோணல்களையும் கர்த்தர் செவையாக்குவீராக. ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆம் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு முன்னே போவார், கோணலானவைகளை செவையாக்குவார்.